ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நிஷா என்ன சாப்பாடு செஞ்சுருக்கா அப்படின்ட்டு பார்க்கலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதான் மத்தியான சாப்பாடு. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன நிஷா சாப்பாடு நம்ம வீட்டில்?
சுடை சுடை சாதம்,
ஆ,
அப்புறம் தக்காளி ரசம்,
தக்காளி ரசம், ம்,
பருப்பு துவையல்,
பருப்பு துவையல்,
ப்ளஸ் நெத்திலி கருவாடு ஃப்ரை.
நெத்திலி கருவாடு ஃப்ரை வறுத்தது. இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி சாப்பாடு.
கீழே வச்சுக்கோ.
என்னப்பா?
நெத்தியில வச்சுருவாங்க.
நெத்திலி கருவாடு செம்ம காம்பினேஷன். தக்காளி ரசத்துக்கும் பருப்பு துவையல் கருவாடு வறுத்தது. அது யாருக்கு தட்டு? எனக்கா?
உங்களுக்கு தான்.
நான் எப்படி சாப்பிட்றேன்னு சொன்னேன், நீங்கள் சாப்பிடுங்க. வயிறு எனக்கு காலையில் சாப்பிட்டது லேட்டாக தானே சாப்பிட்டேன், பதினொன்றரைக்கு தானே சாப்பிட்டேன்.
என் பெரிய பையன் கொஞ்சம் நிறையா.
வச்சுக்கடா வச்சுக்கடா, ரசம் சோறு தானடா சாப்பிட்றேன்.
ரத்தத்தை ஊற்றுதான். அம்மாவுக்கு எவ்வளோ?
தியா நீ சாப்பிடு.
அப்புறம்
ரசம் தியாவுக்கு ரொம்ப பிடிக்கும் தானே?
சாப்பு
ம்,
அரை கிலோ வந்து
வாங்க சாப்பு.
தரணேஷுக்கு ரசம் பிடிக்காது, இந்த தியாவுக்கு ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
உனக்கு ரொம்ப பிடிக்குமா?
யார் சொன்ன?
சேம் சாக்லேட்
அவளுக்கு அவளுக்கு
துவையல்.
துவையல்
கொஞ்சம் ஆ
எனக்கு வேணாம்.
சரி, தியாவுக்கு துவையல் வேணாம். கருவாடு
வேணும் தனியாகி.
எனக்கு வேணும், எனக்கு வேணாம், எனக்கும்.
தனியாக வையா. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நாங்கள் சாப்பிட போகிறோம்.
பாய்.